ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய றோல் சான்விச் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு 12 ஸ்லைஸ் பான் எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு 500 கிராம், பீட்ரூட் 1, பெரிய வெங்காயம் 1, கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மாஜரின் 100 கிராம். இனி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல பீட்ரூட், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தோலோடையே வச்சு அதை அவிச்சடுங்க. இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இனி ஆறின பிறகு உருளைக்கிழங்க தோல் உரித்து அதை மசிச்சு கொள்ளுங்க. அதை மாதிரி பீட்ரூட்டையும் தோலை உரித்து அதை ஸ்க்ரேப் பண்ணிக்கொள்ளுங்க. இனி ஒரு சட்டியில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதுக்குள்ளே அரைச்ச கடுகு சீரகத்தை போடுங்க. பிறகு சின்ன வெட்டின பெரிய வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு அதையும் நல்லா வதக்கி கொள்ளுங்க. இனி மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு மற்றும் பீட்ரூட்டையும் போட்டு அதையும் நல்லா வதக்கி கொள்ளுங்க. இப்படி நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுங்க. இனி பானருக இந்த நாலு பக்கமும் இப்படி வெட்டி கொள்ளுங்க. இப்படி வெட்டினா தான் அதை ரோலாக சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெட்டின பானுக்கு மேலே மாஜரினை எல்லா இடமும் படுற மாதிரி பூசி அதுக்கு மேலே தாளித்த கலவையை வையுங்க.
இப்படி வச்ச பிறகு லஞ்சிட்ட சின்னனாக வெட்டி அதுக்கு மேலே பான் துண்டை வச்சு இப்படி ரோலாக சுற்றி எடுங்க. ரோலாக சுற்றின பிறகு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா தான் அது ரோல் கொஞ்சம் நல்லா ஒட்டிக்கொள்ளும். இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாச்சு. இனி இதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், றோல் சான்விச் ரெடி. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இப்படி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.